பத்தொன்பது பத்தொன்பது பத்தொன்பது.
அப்பதான் வேகமா ஓடும்.
ஏய்
ஏய் ஏய்.
ஆளுங்களுக்கு ஆளு என்ன நெருப்பு மேல கையில.
பத்தொன்பது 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 பத்தொன்பது.
ஏய் ஆ ஆ ஆ ஆ
ஏ நாரதா, ஏ நாரதா, ஏய் கொஞ்சம் முறா.
ஏய் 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 ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய், ஒரு சாமான்காரன் அவன் போனா பையன் போகுது.
அடினா கூட ரெண்டு அடி வாங்கிக்குவான். நெருப்பு
ஏய் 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 என்ன
ஆ வயல் மீன் வெயிரி ஆசிட்டா இடுப்பு மேல. ஆ ஆ சிம்மி கைபிள் கூட ஆசிடுறா.
என்ன என்ன யாருக்கு யாருக்கு?
சும்மா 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 சும்மா.
என்ன
ஐயோ மன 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 ஐயோ கையில இப்பதானே முடி வெட்டுறா, அதையும் தீச்சிருப்பாங்க.
என்ன? ஏய் மூடு வாயே, மூடு வாயே.
வயிறெல்லாம் போச்சு. ஆ சரி.
போடா வாயே, போடா.
ஓ மயிரெல்லாம் தீஞ்சு போ, மயிரெல்லாம் தீஞ்சு போ.
உட்காருங்க. உட்காருக்கல, உட்காருக்கல.
சரி
வெளில போற, வெளில போற, வா அப்படி.
மயிர் போச்சு, மயிர் போச்சு, மயிர் போச்சு.
போற பல்ட்டி, போற பல்ட்டி, போற பல்ட்டி, போடு போடு போடு.
பல்ட்டு போடணுமா?
எல்றா எல்றா எல்றா.
வெளில போடா.
ஏய்
ஏய் வாடாங்க, ஏய் வாடாங்க. யாரு சாப்பிடலாம் அப்புறம்?
ஐயா வணக்கம் ஐயா.
வேற வேணாங்க. அவனே வந்துட்டான் வந்துட்டான். நீயே அடி வாங்கிக்கிறப்பா
குட்டி சொத்து மூணு போய் உக்காருங்க.
வெயில் காலத்துல.
கொஞ்சம் அப்படியே இருக்கிற கொஞ்ச நேரம் கூட போயிடும், போய் உக்கார குட்டி.
மூடு வாயே, மூடு வாயே.
ஏய் யாருன்னா முயல் கறி சாப்பிட்டுக்கிறீங்களாம்மா? யாருன்னா முயல் கறி சாப்பிட்டுக்கிறீங்களா இல்லையா? சாப்பிட்டுக்கிறீங்களா?
காதல் வெண்ணிலா கையில்
ஏய் நீ கொஞ்சம் முன்னேறா கம்முனுங்கிறேன், நீ கொஞ்சம் முன்னா. இதா முயல் கறி சாப்பிட்டுக்கிறீங்களா இல்லையா? சாப்பிட்டுக்கிறீங்களா?
என்ன என்ன யாரு என்ன சொல்ற?
ஆ ஏ சுண்ணி இல்ல முயல் வந்துக்குது யாரு?
என்ன சொல்ற? என்னடா சொல்றான்? யாரு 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 கேக்குற? யாரு கேக்குற? உனக்கு உக்காந்து மேனி வாயிடானா? மேனி பூரா அமாயிச்சுன்னு உனக்கு கம்பெனி விட்டு வச்சுங்க.
சாமி, அதோ சாமி, அது சாமி, சத்தியமா சாமி.
அந்த வகையில இப்ப நடக்கூடிய நேரம் அகோர நாடகம்.
ஆமா
இந்த நாடகத்திலே தன்னை வழியாக ஒரு அகோர பிள்ளையாக வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா.
நான் யார்?
ஆ யார் நீ?
நான் யார்?
எந்த கம்யூனிட்டி கூஜி வாங்கின எனக்கா தெரியும்.
ஏ கம்முனாட்டி கூத்தி மகனா என்ன அப்படின்னா என்ன?
பசங்க ஏரியா இருக்குது.
என்னடா அப்படின்னா
ஏய் இல்ல, எந்த நாட்டுக்கு பேர் அரசா?
பேரரசனா என்ன?
ராஜா.
ராஜானா என்ன?
உங்க அம்மா கோஜா.
உன் அம்மா கோஜானா என்ன?
ஏழு பூஜை முன்னூறு நமஸ்காரம்.
நீ கூஜ முன்னுறானா என்ன?
கவனிக்கிறியா?
சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்து மேடையில ஆட்டமாடி ஆட வந்த மேடையில பாட வந்த விட்டு விட்டு ஓடி விட்டார் உடனோடு
பச்சை கிளி ஓடி வந்தா
வாடா அப்படியே.
இருக்கிறேன்.
திருகிறே திரும்புவது அழுகிறே அழுகிறே.
அழுகிறே. ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாத்துக்கும் அடிக்கிறா தேவடியா பாக்கம்.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
எலு மேல நம்ம போலாம். ஏய் எலே மேல நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்ம கம்யூனிட்டி அம்மா அடிக்கிறா, நீ உக்காந்து பார்த்துனுக்குறா. ஆமா, அவன் அடிக்கிறா, நீ உக்காந்து பாத்து அவன் மூஞ்சில சாண்டு ஊத்தா
வாடா அப்படி, வாடா அப்படி,
அலப்புஸ்கிற அடிக்கிற. ஆமா, ஏய் ஏ அவளுக்கு எனக்கு சக்காலத்தா இருப்பாங்க இங்கெல்லாம்.
வாடா அப்படி, வாடா.
அவளுக்கு எனக்கு சக்காலத்தா இருப்பாங்க.
யாரும் பேசக்கூடாது.
ஆமா, பேசுனா ஆ
இப்படி இந்த காலகத்திலே இந்த காலகத்திலே ஒரு கோரமாகவே நான் குதித்து எழுந்திருக்கிறேன்.
ஆமா இங்கெல்லாம் வந்துக்கிறோம்.
நான் யார்?
ஆ யார்?
யார்? என்னோட இருந்தவங்க யாரோ?
ஏய் ஊ சொல்றியா மாமா, ஊம்ப சொல்றியா மாமா,
யாரு? இவ்வளவு நேரத்துக்கு யாரு மேல பாட்டு சொன்னாங்க?
தூங்க தூங்க சொல்றியா, தூங்குறியா?
வாடா அப்படி. ஏ
ஏய் குதி முன்ன கூட்டாளி கூப்பிடுறாரு. மேஸ்காரா உன்னை கூப்பிட்டு அடிக்க சொல்றாங்க.
இதே போய்
என்ன பண்ற?
யாமா
கவனிக்கிறேன், எனக்கு கூட்டாளிங்க எவ்வளவு விஷயம் தெரியுமா உனக்கு?
சேர்றா மாப்பிள போல சொல்ற.
வாங்க வான்னு சொன்னேன், வாண்டா சொன்னேன்.
சேர்றா மாப்பிள போல மாப்பிள
இன்னொரு டைம் நீங்க உக்காந்து சின்னியத்துக்காக சொல்றேன்னு கேளு.
எல்லாரும் சேர்த்து கட்டிடுவான்.
குடி கோபால கம்னு கோபால.
இப்படி இந்த கோரமாக குதித்து எழுந்திருக்கிறது.
ஆ ஆமா ஆ யோ ஆமா ஆ ஆ ஆமா ஆமா யாரு?
என்னை படைத்தது யார்? எதற்காக படைக்க வேண்டும்? காலகத்திலே தந்த தனியாக தந்த தனியாக நான் இருக்கிறேனே, எனக்கு ஆதரவு யாரு? யார் என்னை படைத்தது?
ஆமா ஏய் ஆமா இல்லையா?
எதற்காக பிறக்க வேண்டும்? ஏன் நான் இங்கு வர வேண்டும்? என்னமே தெரியவில்லை, என்னமே தெரியவில்லை.
ஆமா தெரியும்.
இது நாள் வரையிலும் ஒரு பிரம்ம கபாலனை சொல்லக்கூடிய கபாலத்தில் அடங்கி
கண்ணுக்கெல்லாம் வெளியே வெளியே இழுத்துணும் அந்த மயிறு தெரியுமா கண்ணு?
என்னடா என்ன பேசுற?
இல்ல இல்ல, அங்க யாரு உங்களை யாரு உங்களை படைச்சது?
என்ன
அயல ஓடோ. சரி சரி
பேசக்கூடாது.
சரி வேணாம்.
அதையெல்லாம்
சாரது சாரது
முட்டு
ஆள மாட்டோம் வந்துக்குது.
அப்படி பிரப கபாலத்திலே அடங்கி இருந்தேன்.
ஆ ஆமா ஆ ஆ
இன்று நாள் எனக்கு உயிர் கொடுத்தது யார்?
ஆ
யார்?
யாரா உயிர் கொடுத்தது? யார் உயிர் கொடுத்தது?
எந்த கம்யூனிட்டி கூதி மகன்டா உயிரை கொடுத்தது?
யார் எனக்கு உயிர் கொடுத்தது?
என் சூத்த சாவடிக்கிறான்.
யாரு? யாரு? இங்க வாடா, அங்கடா போ.
ஐயோ
யார் உயிர் கொடுத்தது?
எனக்கு என்ன தெரியும்?
யார் கொடுத்தது? நீ கொடுத்தியா?
மகனே, நான் இல்ல அவங்க இல்ல, அவங்க இல்ல கொண்டு போறான்.
நீ கொடுத்தியா? நீ கொடுத்தா? நீ கொடுத்தா? இவன் கொடுத்தானா? யாரு கொடுத்தது? யாரு கொடுத்தது?
அட வாடாயன் மகனே,
மகனே
உங்க அம்மால
அவன் மகனா? அவனுக்கு மகனா? நான் இப்பதான் நல்லதங்க வேஷம் சரியா வந்துக்குதா?
இல்ல அம்மாட்டு கொண்டு போறான்.
நல்லதங்க வேஷம் இப்போ அந்த பாட்டு தானே பண்ணுக்கிறேன்.
எனக்கு என்ன தெரியும் சாமி? அது இல்ல, இது அபிமான சண்டையில.
இப்போ என்ன பாட்டு பண்ணுக்கிறேன் நானு?
வாடா என் மகனே.
மகனே,
ஏ கொஞ்சம் முன்னேற குணம்
பேசாத, பேசக்கூடாது.
ஏய் மேஸ்கார கபூர்.
பேசாத பேசாத, நீ உடனே பேசுனுங்கிறான்.
மகனே,
கழுத்து மேல
அப்படி அப்படி கேட்டாயா? அந்த குரலை கேட்டாயா?
கேட்ட கேட்ட ஒன்பது குரல்.
ஏய், யாரோ இந்த கானகத்தில் இருப்பது நான் ஒருவன் தான் இருக்கிறேன்.
ஆ ஆ
என்னை யாரோ மகனே என்று அழைக்கிறார்கள்.
என்னை உற்றுப்பார்,
ஆமா மகனே இருக்கிறாங்க.
பின்னாடி திரும்பி பார்,
சொய் சொய் அப்பா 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 ஏ சொய் சொய் அப்பா அப்பா அப்பா.
எங்கே விட்டுருப்பா?
பிறகு உற்றுப்பார்.
அங்க லைட் எரியுது, அங்க மரம் இருக்குது, இந்த பக்கம் வீடு இருக்குது.
லைட் ஏறுது, மரங்குது, எல்லாம் கண்ணுக்கு தெரியுதுல்ல. உன்னை கோபுரம் கண்ணு தெரியல, கண்ணிலே சுண்ணிய வைக்கிறான். இல்ல லைட் ஏறுது, மரங்குது, எல்லாம் தெரியுது. உன்னை கோபுரம் கண்ணுக்கு தெரியல.
ஏய், யார கூப்பிடுறது?
ஆ
மகனே பின்னாடி பார்.
அட காட்டேரி முந்தி நாடு முழிக்கிறான்.
மகனே என்னை பார்,
நான் மகனா? நான் மகனா?
உன்னை படைத்தது நான்.
ஆ
என்னை படைத்தது நீயா?
ஆமா
ஏய் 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 ஏய், பேசாத.
சாவுக்கு பாட்டு பாடுறதா ஆளை கூப்பிட்டுக்கோ. ஐயா முந்தி முந்தி நாயகனே,
என்னடா
இப்பதான் நீ சொன்ன ஏ ஏ ஓ சத்தியமா?
பேசக்கூடாது. என்னை படைத்திருக்கிறாயா?
ஆமா, உனக்கு தாய்.
யாரு? யாரு எனக்கு தாயினா? டேய், இங்க வக்கானுக்கு கூட தாயினா நான் நம்பிதான் ஆகணும்.
ஆமா, இது யார் பெத்தவளை யாருக்கு தெரியும்?
யாருனாலும் நம்பிதான் ஆகணும். நான் பிறந்திருக்கிறது ஒரு தந்த தலைமையாக, ஒரு குழந்தையாக, பெருத்த உருவத்துடன் பிறந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா. ஆ முக்கால் லிட்டர் பெட்ரோல் கூட ஊத்த சொன்னடா, கரியா இருக்கும்.
அட உன்னை படைத்தது நானா? அந்த கருமாரியா ஆனானா? அட உன்னை படைத்தது நானா? அந்த அடே பாலகா, உன்னை படைத்த தெய்வம் நான்.
என்னை படைத்தாயா?
ஆமா,
என்னை நீ படைத்தாயா?
படைத்தது நான்.
நீ பார்த்தால் ஒரு பெண்மணியாக இருக்கிறாய். இந்த காலகத்திலே தன்னன் தனிமையாக இருக்கிறாய்.
ஆமா.
என்னை படைத்தது சொல்லுறியே, எதற்காக படைக்க வேண்டும்?
ஆ
நான் எப்படி பிறந்தேன், என்னை எப்படி பிறந்தேன் என்று சொன்னதை உண்டானால் நீதான் என் தாய் நம்புறேன்.
எனக்கு ஒரு உதவி வேண்டும். ஆமா, இந்த மயிலையில சொல்லக்கூடிய இந்த மயிலிலே ஒரு கபாலத்திலே ஒரு கபாலிலிருந்து உன்னை குழந்தையாக உற்பத்தி செய்தேன்.
மயிலையிலே கபாலத்தில் இருந்து என்ன கபாலம்?
ஆமா, பிரம்ம கபாலம்.
அதனாலேயே சிவபெருமானுக்கு பெற்றவரை பிரித்து அந்த பிரம்ம கபாலத்தை
ஆமா ஆஹா
அந்த
இந்த மயிலையில சொல்லக்கூடிய இடத்திலே வைத்திருந்தார்கள்.
ஆமா
ஆமா,
அந்த பிரம்ம கபாலத்தில் இருந்து இன்று தினத்திலே எனக்கு உயிர் கொடுத்திருக்கிறார்.
உன்னை படைத்தேன்.
ஆமா ஆமா.
கபாலத்தில் உள்ள இருந்து. சரி,
நீ எனக்கு வேண்டும் ஒரு மகனை உற்பத்தி செய்தேன் என்று.
நீ தன்ன தனிமையாக இருக்கிறாய், உனக்கு துணையாக வேண்டும் என்று.
ஆமா, எனக்கு ஒரு ஆதரவு வேண்டும் என்று உன்னை குழந்தையாக நான் உற்பத்தி செய்தேன்.
அப்படியா?
ஆமா, நான்.
என்னை படைத்தது நீயா?
ஆமா
அம்மா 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 அம்மா
அடைய உட்பட வந்தது ஒரு கோடிய
அம்மா முந்திய அம்மா முந்திய தமமிருந்து அம்மா முன்னோரு நான் சுமந்து
முன்னூறு நான் சுமந்து
அம்மா தொந்திய வயசோரியே இதை இன்னெடுத்த அன்னையாலே. அம்மா அன்னையே உன் ஒரு கோடி வந்தாலும் அம்மா அன்னையே உன் பாதம் ஒரு கோடி வந்தாலும் அம்மா நானுக்கு அன்னையாலே அம்மா என்னை படுத்திருக்கிற சொல்லிறியே, எனக்கு உயிர் கொடுத்தது நீதான்.
மகளே, மகளே. ஆமா, ஆ நான். ஆ ஆ
அதனால உன்னுடைய பாதத்திற்கு உன் பிள்ளை வணக்கம் அம்மா.
அடே மகனே வாழ்குவா ராஜாவே, அட மகனே வாழ்குவா சுகசேமமாகவே.
அம்மா
மகனே, ஒரு தாய் என்று என் பாதனை பழுதபடியால் சுக சேமத்தோடு வாழணும்.
ஆமா, அப்படியா அம்மா?
ஆ ஆ
இந்த மகனை படைத்திருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு பிள்ளைன்னு இருந்தா அதுக்கு ஒரு பேர் வைக்க வேண்டும். அதனால எனக்கு என்ன பேர் வைத்திருக்கிறார்?
ஆ அந்த கபாலத்திலிருந்து உன்னை பிறப்பத்தினாலே உனக்கு கபாலசூரன் பேர் வைக்கிறேன்.
எனக்கு எனக்கு என்ன பேரு?
கபாலசூரன்.
என்ன பழங்கள் இருக்கிறா? அம்மா, இந்த கபாலத்தில் பிறந்தபடியால் என்னுடைய பெயர் கபாலசூரன்.
மகளே. ஆமா, கபாலசூரன்.
அப்படி இருந்தாலும் இந்த கபாலத்தில் படித்திருக்கிறாயே, என்ன காரணம்?
ஆமா. என் தாய் தந்தையாகப்பட்டவர் கனகாபுரி படர்ந்த ஆண்டவருக்குரிய கனகராஜனுக்கும் கனகல்லியம்மைக்கும் வெகு நாட்கள் குழந்தை இல்லாத காரணத்தினால் கைலங்கிரி சென்று சிவபெருமானத்திலே வரம் பெற்று வந்தார்.
எதற்காக? சரி, ஆமா, சரி,
வரம் பெற்று வந்த பிறகு என் தாயாகப்பட்டவர் கர்ப்பமா ஆனார்.
சரி,
ஆகக்கூடிய நேரம் ஒரு தாசி வார்த்தை கேட்டு என் தந்தையாகப்பட்டவர் ஒரு கர்ப்பிணி பெண் என்று பாராமல் என் தாயை அடித்து மடித்து விட்டார்.
ஆமா, சரி, ஆமா,
என் தாயை மடித்த பிறகு ஒரு கர்ப்பிணி பெண் என்று பாராமல் கட்டை வைத்து எரிய வைத்த நேரத்திலே அந்த கர்ப்பத்திலே நான் குழந்தையா இருந்து நான் பிறக்கக்கூடிய நேரம் ஒரே தேவர் என்னை காப்பாத்தல, ஒரு தேவர் என்னை தூக்கல, அதனால ஒரு தேவர் என்னை மதிக்கல.
பாராமல் கருவிலே குழந்தையாக இருந்தாய் பிறக்கக்கூடிய இடத்தில் ஒரு ஓ கடவுளே தந்தவரம் நீ பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று அந்த கடவுளே தந்தவரம் என்ன நேரம் கொடுத்தாங்க?
ஆமா, வரம் கொடுத்தாரு. ஆமா, ஒரு குழந்தை பார்வதி அம்சத்தாலே
அந்த இந்த உலகத்தை ஆளக்கூடிய உமா மகேஸ்வரி அம்ச அம்சத்தால
இந்த உலகத்தை நீ ஆள வேண்டும் என்று ஒரு ஆமா ஆமா ஆ பார்வதி போல
அதே போல சக்தி, அதே போல வல்லமை, அதே போல வீரம், யாரு போல? இந்த உமா மகேஸ்வரனுடைய வீரத்தை போல நீ பிறக்க வேண்டும் என்று உனக்கு வரம் கொடுத்தார்கள்.
ஆமா வரம் கொடுத்தாரு. அந்த தேவரனை பார்க்கல.
ஆனா நீ பிறக்கக்கூடிய நேரத்திலே உன்னை எந்த தேவர்களை வந்து காப்பாற்றவில்லை.
ஆமா, மும்மூர்த்தி தேவர்களும்.
நீ அக்கினியிலே இருந்து பிறந்தா அந்த தீயிலே விழுந்து கருகி விட்டார்.
ஆமா, கருத்த தேகத்துடன் கருமாரியாக நான் பிறந்தேன். ஒரே தேவர் என்னை மதிக்கல, வந்து இதுவரைக்கும் என்னை பார்க்கல.
அப்படியே பிறந்து இந்த பெண் இந்த பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த பெண் குழந்தை இதுவரை யாரும் வந்து பார்த்தது கிடையாது.
ஒரு தேவர் வர கிடையாது.
ஆமா,
அதனால அந்த மும்மூர்த்தி தேவரையும் அடித்து உதைத்து என் காலையில விழ வைக்கணும்.
சரி, அப்படியா அம்மா?
நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்புறம்.
அவர்களை அடித்து சிறையில் போடுகிறேன்.
ஆமா,
இந்த கருமாரிக்கு வரை கொடுத்தவர்கள் யாரு? அந்த தேவர்கள்.
பரமக்கடவுள். ஆமா
அதனால அந்த தேவர்களே வந்து உன்னை மதிக்க வேண்டும்.
ஆமா
அந்த தேவர்களே உன்னை வந்து வணங்க வேண்டும்.
ஆமா.
அதன் படி செய்கிறேன்.
ஆ அந்த தாசி கூட விடாத.
நான் போயிட்டு வரமா? சரிம்மா, சரிம்மா, ஆகட்டுமா.
ஃபர்ஸ்ட் தாசியை புடி. போய் வா.
ஏய், வாடாங்க.
வாடாங்க.
ஏய் வாங்க வாங்க.
டேய் வாடாங்க டேய்.
ஏடா கம்முன்னு ரப்பணி.
ஏய்
அப்படி முதல் முதலாக இந்த கைலமலை சென்று அந்த சிவபெருமானை அழித்து சிறையில் போட வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
அந்த பார்வதியும் அந்த சிவபெருமானையும் பார்வதியும் அடித்து சிறையில் போட்டுவிட்டு
ஆ ஆமா. சிவபெருமான் அடிக்கிறியோ இல்லையோ, பார்வதி அடிக்கிறியோ இல்லையோ, சிவபெருமான் அடி, அப்பதான் உடம்பு குறையும்.
ஆமா.
இந்த கைலாமாலை.
கையில மாலை.